கொஞ்சம் பாருங்களேன். இன்னைக்கு நம்ம வந்து குழிப்பணியாரம், கார குழிப்பணியாரம் செய்வது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாரு, அதுக்கான தேவையான பொருள்கள் இந்த பாருமா, பச்சரிசி இதோ இந்த காப்படி, இது ஒன்று இந்த அளவு, இந்த கால்படி, அப்புறம் இந்த அதே அளவில் இது கால்படி புழுங்கரிசி. நீங்கள் நல்ல அரிசி போட்டிருக்கேன், நீங்கள் ரேஷன் அரிசி வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் சௌகரியம். அதுக்கப்புறம் இந்த பாருங்க உளுந்த பருப்பு பாருங்கள், ஒரு 50 உளுந்தம்பருப்பு, 2 ஸ்பூன் வெந்தயம், இந்த 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஊற வச்சு மிக்சியில் போட்டு இந்த அப்புறமா ஆட்டி இதோ எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ அதுக்கான சேர்வை பாருங்கள். இதோ வெங்காயம், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, முட்டை. இதுக்கான இதை வணக்கி இதில் போட்டு இப்போ எப்படி செய்கிறத செய்முறையை பார்ப்போம் பாருங்களேன். நீங்கள் இது எப்படி இருக்குதுன்னு இதோ ஒரு நிமிஷம். இப்போ இந்த வானலை வச்சுட்டுங்களா, இந்த ஆயிலை ஊற்றலாம். தேவைக்கு ஏற்ப உப்பு எல்லாம் போட்டு, உப்பெல்லாம் போட்டு தான் அதில் இது வச்சுட்டேன். இப்போ நம்ம இது இருக்கோம். இங்கே பாருங்கம்மா, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு, 2 உளுந்தம்பருப்பு, 2 கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு இப்போ நம்ம பொரியல் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இதோ இந்த வெங்காயத்தை போட்டு வணக்கிறோம். அது கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பாருங்க, இந்த வெங்காயத்தை போட்டு அதில் வணக்கிறோம். வணக்கிறோங்களா? கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் என்ன செய்கிறோம் பாருங்க, நல்லா வணங்கணும் பொன்னிறமாக கொஞ்சம். அது அப்போ தான் நீங்கள் சாப்பிடல வாயில் நறுக்கு நறுக்குன்னு இருக்காதுமா, நல்லா வந்து உங்களுக்கு மெதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாருங்க பச்சை மிளகாய். உங்களுக்கு அல்சர்னா பச்சை மிளகாய் சேராது, வரமிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா சேராது அப்படின்னா நீங்கள் வரமிளகா கூட கிள்ளி போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க இஞ்சி நல்லா நம்ம சீவி வச்சுக்கணும், அரிஞ்சு போடக்கூடாது. கேரட்டை சீவம்ல அந்த கட்டையில் அப்படியே நைஸாக சீவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க கருவேப்பிலை அதோட போட்டுட்டோங்களா, எல்லாம் இங்கே பாருங்க வணக்கம். இந்த எப்படி வணக்கம் பாருங்க. இது நல்லா வணங்கி வரணும். வணங்கிட்டதுக்கப்புறம் நல்லா வாசம் வரும் பாருங்க. நீங்கள் வணக்கிட்டு இருக்கையிலேம்மா இந்த வணங்கையில் அதோட சுமல் நல்லா வாசம் வரும் பாருங்க. எப்படி உங்களுக்கு நல்லா பார்த்தீங்களா, வணங்கிடுச்சிங்களா? அதுக்கு அதே மாதிரி கம கமன்னு வாசம் வரும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதோ இந்த குழிப்பணியார சட்டி இருக்குல்ல, இதை நம்ம அந்த அடுப்பில் வச்சிடறோம். வச்சுட்டு இதோ இதை வச்சிருக்கோம்ல, இந்த மாவில் இதை சேர்த்துறோம்.
சிறிது வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு. அதே மாதிரி ஒரு 4 பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு சின்ன இஞ்சி துண்டு. இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. வர மிளகாயும் போட்டுக்கலாம், இல்லை பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அது உங்களுக்கு அல்சர் இருக்கிறவங்களுக்கு பச்சை மிளகாய் சேராது, அது வாசி நீங்கள் வர மிளகாயும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என்ன செய்கிறோம், இதோட ஒரு முட்டை இருக்குல்ல, இந்த முட்டை காட்டினல உங்கள்கிட்ட, இந்த முட்டையை இதெல்லாம் உடச்சி ஊற்றிட்டோங்களா. இப்போ இந்த பாருங்க, இதை சட்டி காயுது. அது வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் காயட்டும். ஆயில் தான் ஊற்றிருக்கேன், இது கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சது. ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா அவ்வளோக்கா இதாக இருக்காது. இப்போ நம்ம இதை கலக்கிக்கிறோம். நல்லா பாருங்க, கலக்கணும் இதை.
யார் பையன் கொஞ்சம் வெளியே எடுத்து போடு.
பார்த்தீங்களா, இது நல்லா கலந்துட்டுங்களா? கலந்தாச்சு. ஆச்சுமா, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து
நினைச்ச சாதிக்கிறது பரவாயில்ல.
இந்த பாருமா, இது கலக்கியாச்சு பாருங்க, எல்லாம் போட்டு கலக்கிட்டோமா. இப்போ நம்ம இதில் இதை ஊற்ற போகிறோம். இதை பாருங்க, முக்கா முக்கா இது ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்ற வேணாம். இந்த அது நல்லா வந்துடும். நிறையா இது பாருங்க, கொஞ்சம் தான் ஊற்றுறேன், அதே புஷ்ஷுன்னு வந்துட்டு பாருங்க. நான் கொஞ்சம் தான் ஊற்றுறேன். இதை விட ஒரு சின்ன கரண்டியாக இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய கரண்டியாக எடுத்துட்டேன். நீங்கள் வந்து அப்படியே இதை குலுக்கி அரை இது ஊற்றுங்க, அது நல்லா உப்பிட்டு வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கிறோம். அது வரைக்கும் இங்கே பாருங்களேன், இப்போ இதுக்கான சட்னி, கார சட்னி எப்படி தயார் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு பாருங்களேன், இதோ வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் இது பூண்டு, இந்த வரமிளகாய் ஒரு கொஞ்சம் தான் போட்டுக்கணும், வரமிளகாய் அதிகமாக போடக்கூடாது. ஒரு 5, 6, 7, 8 மிளகா போட்டுக்கோங்க. இது தக்காளி, இது புளி, இதோ இது ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தேவைக்கேற்ப இந்த உப்பு, இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு. இந்த இதெல்லாம் மிக்சியில் போட்டு உங்களுக்கு அரைச்சிடுறேன். இதுக்கு நான் தொட்டுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதோ மிக்சி இந்த வெந்துருச்சுல்ல, இது வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுக்க போகிறோம். இந்த பாருங்க, பாருங்க, அழகாக வந்துருச்சுங்களா? பந்து பந்தாக வருது பாருங்க. ஒரு சின்ன இதை வச்சுக்கிட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்க. அப்படியே செவந்து போய் சாஃப்டாக வரும். பிள்ளைங்களுக்கு ஈவினிங்கில் வருவாங்கள்ல, அவங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் சாப்பிட. ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிறதே செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு நல்லதுமா. வெளியில் கடைகளை நீங்கள் வாங்கி கொடுக்காம வீட்டில் இருக்கிறத இங்கே பாருங்க, இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இனிப்பு பணியாரமும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது கார பணியாரம், இது ஜீரண சக்தி கொடுக்கும், எல்லாம் இது பண்ணும். இந்த பாருங்க வந்துடுச்சு. கொஞ்சம் வேகட்டும். அது வரைக்கும் இந்த பாருங்க இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். பச்சையா இந்த பாருங்க ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் அந்த மிக்சியில் போட்டுக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டிருக்கேன். இதோ தக்காளி போட்டு இந்த ஒரு அரை அரைச்சிட்றேன். நல்லா இந்த பாருங்க எப்படி நல்லா சகப்பாக பார்த்தீங்களா, நல்லா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க நல்லா எப்படி இருக்கு பார்த்தீங்களா, டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு சத்து கூட. உங்களுக்கு நான் அடுத்தது ஒன்று ஊற்றிட்டு உங்களுக்கு சட்னி ரெடி பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம கார சட்னிக்கு இப்போ ரெடி பண்ணுறோம். தாளிதம் பச்சையாக நம்ம தொட்டு சாப்பிடணும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாருங்களேன். இந்த இப்போ ஆயிலை ஊற்றுறேன். அதில்.